ஆவடியில அம்மாவோட ஆசைக்காக தான் danielbalaji கோயிலே கட்டினாரு. அப்பாவோட மறைவுக்கு பிறகு தன்னோட தாய்க்கு துணையா இருந்துட்டு வந்த danielbalaji இப்போ அம்மாவை விட்டுட்டு அதுக்குள்ள பிரிஞ்சு போனது அவரோட அம்மாவை மீள முடியாத துயர்ல ஆழ்த்தி இருக்கு. ராதிகா சரத்குமார் நடிச்ச சித்தி சீரியல்ல இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தி ஒரு நடிகரா இன்ட்ரோ ஆன danielbalaji Srikanth Sneha நடிச்ச ஏப்ரல் மாதத்தில் மூவி மூலமா தமிழ் சினிமாவில இன்ட்ரோ ஆனாரு. கௌதம் மேனன் டைரக்ட் பண்ண காக்கா காக்கா அண்ட் வேட்டையாடு விளையாடு இந்த மூவிஸ் எல்லாம் அவருக்கு ஒரு ஃபேமஸை ஏற்படுத்தி கொடுக்க வில்லன் நடிகரா தமிழ், தெலுங்கு, மலையாளம் அண்ட் கன்னடம்னு சவுத் இந்தியன் லாங்குவேஜ்ல நடிச்சிட்டு வந்தாரு. இவரோட மறைவு செய்தி ஒட்டுமொத்த சினி இண்டஸ்ட்ரியை ஸ்தம்பிக்க வச்சிருக்கு. தளபதி விஜயோட பைரவா மூவில danielbalaji அண்ட் கீர்த்தி சுரேஷ் நடிச்சிருந்தாங்க. டேனியல் பாலாஜியோட மறைவை தெரிஞ்சுக்கிட்ட நடிகை கீர்த்தி சுரேஷ் தன்னோட ட்விட்டர் பேஜ்ல மிகச்சிறந்த நடிகர் இவ்வளவு சீக்கிரமா காலமாகிட்டாரே அப்படின்னு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அவரோட குடும்பத்தினருக்கும் ஆறுதலையும் சொல்லியிருக்காங்க. வெற்றிமாறன் டைரக்ஷன்ல தனுஷ் நடிச்சு ரிலீஸ் ஆன வடசென்னை மூவில ஹீரோயினா ஐஸ்வர்யா ராஜேஷ் நடிச்சிருந்தாங்க. ஆண்ட்ரியாவை தொடர்ந்து ஐஸ்வர்யா ராஜேஷும் அந்த படத்துல தம்பி கதாபாத்திரத்துல நடிச்சிருந்த டேனியல் பாலாஜியோட மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. danielbalaji தன்னோட அம்மாவுக்காக தான் ஆவடியில கோயில் கட்டினாரு. கடைசி வரைக்கும் கல்யாணமும் பண்ணிக்காம தன்னோட அம்மாவை கவனிச்சுட்டு வந்தாரு. இந்த நிலையில மகன் உயிரிழந்து கிடக்கிறத பார்த்து பதறி போன அவங்களோட அம்மா அழுத புலம்புற வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. அதை பார்த்து சினிமா பிரபலங்களும் ரசிகர்களும் கண்ணீர் கடல்ல ஆழ்த்திருக்கு. நடக்கவே முடியாம தள்ளாத வயசுல மகனை பார்க்க கார்ல இருந்து இறங்கி வந்த அவங்களோட அம்மா டேனியல் பாலாஜியோட உடலை பார்த்து கதறி அழுகுற காட்சிகள் எல்லாம் நம்மள பத பதைக்க வைக்குது. எனக்கு முன்னாடியே போயிட்டியே தங்கமேனும் அம்மாவை தவிக்க விட்டுட்டு போயிட்டியேனும் அவங்க அழுது புலம்புறாங்க. இத பாக்குறவங்களோட கண்களையும் கலங்க செய்யுது.